Hi friends, welcome back to channel. நம்ம இன்னைக்கு customer unboxing video and review தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஃபேன்சி சாரீ அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த சாரியோட ஒரு சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த கஸ்டமர் வந்து ரெண்டு சாரீ ஆர்டர் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி தான் ரிசீவ் ஆச்சு. சாரீ ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு ஓப்பன் வீடியோ தான் நான் பார்த்துருக்கேன். நீங்கள் அந்த சாரீ ஓப்பன் பண்ணுறதை பார்த்தாலே உங்களுக்கு அந்த வீடியோவை பார்த்தாலே தெரியும் சாரீ எந்த அளவுக்கு சாஃப்டாக எந்த அளவுக்கு நல்லாயிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சாரீ கூட நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. சாரீ ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக இருக்கும். ப்ளவுஸ் ஃபுல்லாக வந்து ஒர்க்கிங் போட்டு தான் இருக்கும். ஸோ நம்ம வியர் பண்ண சொன்னால் ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நல்லா ரிச் லுக்காக இருக்கும். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி சாரீ வேணும்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் இருக்க நம்மளோட நம்பரை வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். நம்மக்கிட்ட சாரீஸ் மட்டும் இல்லாமல் kurtis, branded item kurtis, kids wear, next அது மட்டும் இல்லாமல் நம்ம ஓனாக ஹேண்ட் ஸ்டாக் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா kids intelligence book, bubble gun machine, next 3 in 1 water bottle, அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் எடுக்கலான்னு இருக்கும். இதெல்லாம் நம்ம ஓனாகவும் செஞ்சுட்டு இருக்கோம். ட்ரஸ்டபிள் தான், நம்பலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஆல்ரெடி ரீசெல்லர்ஸ்க்கும் வந்து நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்மகிட்ட நிறைய ரீசெல்லர்ஸும் இருக்காங்க, கஸ்டமர்ஸும் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு ரீசெல்லராக இருந்தீங்கன்னா தாராளமாக நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அதேமாரி இந்த சாரி டெலிவரி டைம் பார்த்தீங்கன்னா 2 or 3 டேஸில் வந்து ரிசீவ் ஆகிடும். அதாவது ஆக்சுவலாக அவங்க நேற்று தான் ஆர்டர் போட்டாங்க, அவங்களுக்கு இன்றைக்கே ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பட்டு சாரீஸ் இருக்குது, ஒர்க் சாரீஸ் இருக்குது, ஃபேன்சி சாரீஸ் இருக்குது, சிஃபான் சாரீ, கிரேப் சாரீ எல்லாமே இருக்குது. எல்லாமே குவாலிட்டி நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்னா நீங்கள் முன்னாடியே கேட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். ஸோ வேணுன்றவங்க மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.